அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதம் என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது பாண்டவர்களும் கௌரவர்களும் தான். ஆனா அந்த பெரும் கதையின் பின்னணியில் ஒரு சக்தி வாய்ந்த பெண்ணின் கோபமும் அதிலிருந்து பிறந்த ஒரு சாபமும் இருக்குன்னு பலருக்கு தெரியாது. அந்த பெண் யாரென்று தெரியுமா உங்களுக்கு? ஆமாங்க, இப்போ நாம பேச போறது gandhari கொடுத்த சாபத்தை பற்றி தான். gandhari தன்னுடைய கணவனுக்கு தீவிரமான பதிபக்தியுடன் வாழ்ந்தவள். ஆனா ஒரு கட்டத்தில் அவளுடைய உள்ளம் வெடித்து கொந்தளிப்புடன் கொடுத்த சாபம்தான் பகவான் கிருஷ்ணனுக்கே தாக்கமாக இருந்து யாதவ குலம் முழுவதும் அழிவுக்கு காரணமாயிற்று. இந்த வீடியோ முழுக்க நீங்க பார்த்து முடிக்கும்போது ஒரு தாயின் துயரமும் ஒரு பகவானின் அமைதியும் இரண்டும் இணைந்தால் வரலாறு எப்படி மாறுகிறது என்பதை நிச்சயம் புரிஞ்சுக்குவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கற்புக்கரசிகளின் வரிசையில் காந்தாரியும் ஒருவள் என்பது அனைவருக்கும் மிக நன்றாக தெரியும். இவள் காந்தார எனும் நாட்டில் பிறந்தவள். இவரது தந்தை சுபல மகாராஜா ஆவார். மிகச்சிறந்த சிவபக்தையான gandhari அனுதினமும் சிவனை வழிபட்டு சிவனிடமிருந்து வரம் பெற்றவள். இந்த வரத்தை பெற்றதின் காரணத்தால் தான் கண் தெரியாதவரை திருமணம் செய்த போதும் கூட நூறு மகன்களை காந்தாரியால் பெற்றுத் தர முடிந்தது. இவளது சகோதரன்தான் சகுனி. தனது தங்கையை குரு வம்சத்திற்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தாலும் பீஷ்மரின் மீது கொண்டிருந்த கடுமையான கோபத்தால் குரு வம்சத்தை பூண்டோடு அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தவர். திருதராஷ்டிரனின் மனைவியான gandhari தன் கணவனுக்கு கண் தெரியவில்லை என்ற காரணத்தால் தானும் இந்த உலகை பார்க்க வேண்டாம் என்ற எண்ணத்தில் இரண்டு கண்களையும் கட்டிக்கொண்டு இந்த உலகை பார்க்காமல் கடைசி வரை இருந்திருக்கிறாள். குருஷேத்திர போர் நிகழக்கூடிய சமயத்தில்தான் அவள் தன்னுடைய கண்ணை கட்டியிருந்த துணியினை அவிழ்த்து அதில் தேக்கி வைத்திருந்த அத்தனை ஆற்றலையும் தனது மகன் துரியோதனனின் உடலை காக்கக்கூடிய கவசமாக மாற்ற உதவி புரிந்தாள். இந்த சூழ்நிலையில் காந்தாரியின் கண்களில் ஒளிந்திருக்கும் அற்புத ஆற்றலை உணர்ந்த பகவான் கிருஷ்ணன் என்னதான் பெற்ற தாயாக இருந்தாலும் அவள் முன் நிர்வாணமாக போய் நிற்காதே என்று சூசகமாக துரியோதனனிடம் அறிவுரை கூறியதன் காரணத்தால் தன் தாயை சந்திக்கும்போது இடையில் ஒரு உடையை உடுத்திக் கொண்டு சென்றதின் காரணத்தால் அந்த இடத்தில் மட்டும் அவளின் ஆற்றல் போய் சேரவில்லை என கூறலாம். இவள் உயர்ந்த பதிபக்தி கொண்டிருந்ததின் காரணத்தால் அதீத சக்திகளைப் பெற்று தனது மகன்களை காப்பாற்ற எண்ணினாள். ஆனாலும் கிருஷ்ணனின் சூட்சும புக்தியால் காந்தாரியின் சக்திகள் தகடு பொடியாய் கௌரவ குலமே அழிந்தது. இதனை அடுத்து தவமிருந்து பெற்ற குழந்தைகளின் மரணமே அறிவாளியான காந்தாரியின் புத்தியை பேதலிக்க வைத்து கிருஷ்ணனுக்கு சாபமிட வைத்தது என கூறலாம். யுத்தம் முடிந்த பிறகு யுத்த பூமியை பார்வையிட வந்த gandhari அங்கு நூறு புதல்வர்களையும் இழந்ததை எண்ணி அழுததோடு மட்டுமல்லாமல் தன் மருமகனையும் கொன்று தன் மகளை விதவையாக்கிய பாண்டவர்கள் மீது கோபம் கொண்டாள்.
அவள் கோபத்தில் நியாயமும் இருந்தது. அவள் மனதில் இருந்த அத்தனை வேதனைகளையும் தர்மரின் முன் கூறும்போது அவள் கண்களில் கட்டியிருந்த துணி சற்று இற்று போயிருந்ததால் அந்த இடுக்கின் வழியாக தர்மரின் கால் அவளுக்கு தெரிந்தது. அந்த சமயத்தில் தனது வேதனையை புலம்பித் தள்ளும்போது காந்தாரியின் பார்வையில் பட்ட தர்மரின் கால் பாதம் பற்றி எரிந்தது. அந்த அளவு அவள் கண்களுக்கு வலிமை இருந்தது என்று கூறலாம். கால் பாதம் பற்றி எரிவதை பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ணன் இனி விட்டால் தர்மனையும் எரித்து விடுவாள் என்று உணர்ந்து கொண்டு காந்தாரியை சமாதானப்படுத்த அவளின் அருகே வந்து காந்தாரியை சமாதானப்படுத்த முயற்சி செய்கிறார். கிருஷ்ணன் தன் அருகே வந்துவிட்டான் என்பதை உணர்ந்து கொண்ட gandhari கோபத்தால் பொங்கி எழுந்தாள். அந்த இடத்தில் கிருஷ்ணனை பேச விடாமல் அவளே பேச ஆரம்பித்தாள். அவள் பேச்சில் கோபம் அக்கினியாய் கொழுந்துவிட்டு எரிந்தது என்று கூறலாம். அது பேச்சல்ல, கிருஷ்ணனுக்கு கொடுக்கின்ற சாபம் என்பது சற்று நேரம் கழித்துதான் அனைவருக்கும் புரிந்தது. இதனை அடுத்து பலிக்கு ஆடு தானாக வந்து மாட்டிக்கொண்ட நிலையில் கிருஷ்ணன் வாய் திறக்காமல் அப்படியே நின்றுவிட்டார். இதனை அடுத்து gandhari தேவகி புதல்வனை பார்த்து எப்படி பேசுகிறாள் தெரியுமா? கிருஷ்ணா, நீ நன்றாக பார். எத்தனை பெண்கள் தலைவிரி கோலத்தோடு அவர்கள் கணவனின் உடலை தேடி ஓடுவதை பார். இரத்தக் களரியாக கிடைக்கின்ற யுத்த பூமியில் கழுகுகளும் நரிகளும் ஓநாய்களும் மனித உடல்களை தின்பதை பார். உன்னை அனைவரும் பகவான் என்று மரியாதையாக வணங்கக்கூடிய உன் பக்தர்களுக்கு நீ தந்திருக்கும் வேதனையை நன்றாக பார். எதற்காக நீ இவ்வாறு நிகழ்த்தினாய்? உன் லீலைகளை வெளிப்படுத்த என் குலத்தை நீ அழித்தது ஏன்? அன்று இதே சபையில் திரௌபதியை அழைத்து வந்து வஸ்திரத்தை துச்சாதனன் பறித்தபோது நீ அவளுக்கு அபயம் தந்ததை அறிந்தவள்தான் நான். இந்த குருசேத்திர போர் கட்டாயம் ஏற்படும் என்ற நிலை உனக்கு தெரிந்திருந்தால் அதை நீ தடுத்து நிறுத்தியிருக்கலாம். ஆனால் அதை செய்யவில்லை. ஏன் இப்படி செய்தாய்? இதில் உனக்கு என்ன கிடைத்தது? பதிலளிக்காமல் இருக்கும் உனக்கு நான் இப்போது சாபம் அளிக்கிறேன். இன்னும் முப்பத்து ஆறு ஆண்டுகளுக்குப் பின் நீ, உன் வம்சம் எதுவும் இந்த உலகில் இருக்காது. எப்படி குரு வம்சமானது தனக்குள் சண்டையிட்டு அழிந்ததோ அதுபோல உன் யாதவ வம்சமும் உன் கண் முன்னாலேயே அழிந்து போகும். அதை நீ பார்த்து கொண்டுதான் இருக்க முடியுமே தவிர தடுத்து நிறுத்த முடியாது. மேலும் உன் குலத்தை நீயே அழிக்க வேண்டிய காலம் ஏற்படும். பகவானாக நினைத்து பலராலும் பூஜிக்கப்படக்கூடிய நீ ஒரு விலங்கைப் போல வனத்தில் அலைந்து திரிந்து பின் ஒரு வேடுவனின் கையால் இறந்து போவாய். உனக்கு கடைசி கால ஈமக்கிரியை கூட செய்ய ஆள் இல்லாமல் உன் உடலானது கடல் நீரில் மிதக்கட்டும் என்று சாபம் கொடுத்தாள். அது மட்டுமல்லாமல் ஜராசந்தனிடமிருந்து உன் குலத்தை காக்க நீ உருவாக்கிய துவாரகா நகரமே சமுத்திரத்தின் ஆழிப்பேரலையால் அழிந்து போகட்டும். இன்று எப்படி குருகுல பெண்கள் கண்ணீர் வடிகிறார்களோ அதுபோல உன் குல பெண்களும் கண்ணீர் வடித்து தலைவிரி கோலத்தோடு விதவையாய் அலையட்டும். என்னுடைய உற்றார் உறவினர் அனைவரும் அழிந்து போக காரணமாக இருந்த நீ, அதேபோல் உன்னால் உன்னுடைய உற்றார் உறவினர் அனைவரும் அழிந்து போக காரணமாவாய்.
கௌரவ குல பெண்கள் அழுது அழுது அழிந்தது போலவே யாதவ குல பெண்களும் அழுது அழுது போகட்டும் என சாபமிட்டாள். இதை அவையில் கேட்டிருந்த அனைவரும் அதிர்ச்சியோடு காந்தாரியின் சாபம் கட்டாயம் பலிக்குமே, பொய்யாகாதே என்று கலங்கினார்கள். ஆனால் கிருஷ்ணன் மட்டும் காந்தாரியின் சாபத்தை கேட்டு கலங்காமல் சிரித்த முகத்தோடு மிருதுவான குரலில் பேசினார். மேலும் கிருஷ்ணன் பேசும்போது, நீங்கள் இட்ட சாபத்தால் எனக்கு எல்லாம் சுலபமாகிவிட்டது. என்னைத் தவிர வேறு யாராலும் யாதவ குலத்தை அழிக்க முடியாது என்ற உண்மை எனக்கு ஏற்கனவே தெரியும். எனவே தங்களுடைய சாபத்திற்காக வருந்தவில்லை. உங்கள் மேல் எனக்கு எந்த விதமான கோபமும் இல்லை. இதுதான் விதி. ஒருவரை ஒருவர் அடித்துக்கொண்டு சாக வேண்டும் என்று விதி எழுதியுள்ளது. அதுதான் தங்கள் நாவில் சாபமாக வந்துள்ளது என தடுமாறாமல் கிருஷ்ணன் கூறினான். மேலும் தனக்கு பிறக்கவில்லை என்றாலும் தன்னுடைய அன்பு கணவரின் ஆருயிர் மகன் யுயுத்சு தற்போது உயிரோடு இருப்பதால் அவன் கௌரவன் என்ற வார்த்தையை கூறி அவனை கிருஷ்ணன் ஆசீர்வதித்த பின்னரே காந்தாரியின் கோபம் தணிந்தது. இதனைத் தொடர்ந்து யாதவர்களுக்கு இடையே மகாபாரத போர் குறித்த சர்ச்சை ஏற்பட்டது. இந்த சர்ச்சையில் வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து யாதவர் குலம் இரண்டாக பிரிந்தது. யாதவ குலம் இரண்டாக பிரிந்ததோடு நின்றுவிடாமல் ஒரு மகாபாரத போர் அளவுக்கு இரு பிரிவினர்களுக்கும் இடையே மிகப்பெரிய போர் ஏற்பட்டது. இந்த போருக்கு காரணமான சாத்தியகி ஒரு புறம் செத்து கிடக்க, மறுபக்கம் கிருஷ்ணனின் மகனாகிய பிரத்யும்னன் இறந்து கிடக்கும் நிலையை பார்த்து கண்ணன் சற்று தடுமாறினார். மேலும் இந்த நிலைக்கு காரணமாக இருந்த தம் இன மக்களையே அடித்து துவம்சம் செய்து கிருஷ்ணன் கொன்றார். மேலும் இந்த போராட்டத்தில் கிருஷ்ணனின் எல்லா பிள்ளைகளுமே இறந்து போனார்கள். கடைசியாக மிஞ்சியிருந்தது இரண்டு யாதவர்கள் மட்டுமே. அவர்களும் கிருஷ்ணனை இடைவிடாமல் துதித்து அவன் ருத்திரத்தை சாந்தி செய்தார்கள். எனினும் காந்தாரியின் சாபம் வேலையை காட்ட ஆரம்பித்தது என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் gandhari இட்ட சாபம் முப்பத்து ஆறு ஆண்டுகள் கழித்து பலித்தது. குடியின் காரணமாக சீரழிந்த யாதவ குலம் கடைசியில் ஒருவரை ஒருவர் அடித்துக்கொண்டு உயிரை விட்டார்கள். முப்பத்து ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக துவாரகையில் சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்த கிருஷ்ணன் இதையெல்லாம் பார்த்து சகிக்க முடியாத கிருஷ்ணன் அர்ஜுனனை அழைத்து யாதவ குல பெண்கள் அனைவரையும் ஹஸ்தினாபுரத்தை நோக்கிச் செல்லுமாறு கூறிவிட்டு தனது சக்கராயுதத்தைக் கொண்டு துவாரக நகரை அழித்தார். இதனை அடுத்து gandhari கூறியது போல கானகத்தில் அலைந்து திரிகின்ற போது வேடுவன் ஒருவரால் கொல்லப்பட்டு அழிக்கப்பட்டார். இதன் மூலம் கடவுளே என்றாலும் வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்ற கூற்று உண்மையாகிவிட்டது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல ஆன்மீக தகவல்கள் அறிய Govindham Diaries யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.